சீன மொழி. சீன மொழி வந்து சொல்லிக் கொடுக்கும்போது, சீன மொழி வந்து நம்ம வந்து தமிழில் வந்து ஒரு அஞ்சு இல்லைன்னா நாலு ஸ்ட்ரோக்கில் ஒரு கேரக்டரை நம்ம போட்டுருவோம். சீன மொழியில் வந்து ஒரு ஒரு கேரக்டர் எழுதுறதுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்ட்ரோக்ஸ் போட வேண்டியிருக்கும். ஒரு சின்ன கேரக்டர் எழுதுறதுக்கு ஒரு கட்டம் போட்டு அதுக்குள்ளே ஒரு கோடு போடணும். நான் வந்து ஆஸ்திரேலியாவில் படிச்சுட்டு இருந்தேன். என்னோடய பிஹெச்டி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருந்தப்போ நான் பகுதி நேரமாக வந்து வேறு ஏதாவது மொழி படிக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ என்னுடைய ஆராய்ச்சி குழுவில் இருந்த மாணவர்கள் எல்லாம் நான் பார்த்தா ஒரு ரெண்டே ரெண்டு இந்திய மாணவர்கள், நானும் என்னோட நண்பனும், ஒரு அஞ்சு இல்லைனா ஆறு வந்து ஜெர்மன்லேருந்து வந்து ப ஜெர்மனிலேருந்து வந்து படித்தாங்க. ஃப்ரெஞ்சு ஃப்ரான்ஸ்லேருந்து ரெண்டு பேர், ஒரே ஒரு ஆஸ்திரேலியன் கேர்ள், நாற்பத்தி ஏழு சைனீஸ் ஸ்டூடெண்ட்ஸ். எனக்கு வந்து அவங்க எல்லார் கூடயும் பேசிகிட்டு இருக்கும்போது, லஞ்சில் அவங்க கூட பேசிகிட்டு இருக்கும்போது எப்போவுமே அவங்க சைனீஸில் தான் எல்லாருமே பேசிகிட்டு இருப்பாங்க. எதுவுமே புரியாது. எங்கேயோ நம்ம சைனாவில் வந்து தொலைஞ்சு போயிட்டு ஒரு ஃபீலிங் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கும். சரி, இத்தனை பேர் இருக்காங்களே, இது ஒரு நல்ல ஒரு சூழல் சீன மொழி கற்றுக்கிறதுக்குன்றதுக்காக பகுதி நேரமாக நான் சீன மொழி படிக்க ஆரம்பித்தேன். ஒரு மூன்று ரெண்டு ஆண்டுகள், மூணு செமஸ்டர் ஆக்சுவலி பண்ணேன். அவங்க கூட சேர்ந்து படிக்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் எவ்வளவு தமிழ் மொழி மேலே இன்னும் காதல் அதிகமாச்சு அந்த மொழி படித்ததுனால. போர்டில் வந்து ஒரு கேரக்டர் எழுதுவாங்க, ஒரு கேரக்டர் போட்டிருப்பாங்க. இதை வந்து நீங்கள் இந்த எழுத்தை வந்து எழுதுங்க, நீங்கள் உங்களோட பேப்பரில் எழுதுங்கன்னு சொன்னால் நான் அதை எழுதுவேன். எழுதி முடித்த உடனே என்னோடய டீச்சர் வந்து தப்பு அப்படின்வாங்க. நான் சரின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி முத திருப்பி எழுதுவேன். எழுதிட்டு திருப்பி வந்து திருப்பி தப்புன்னுவாங்க. போர்டில் இருக்கிறது அப்படியே இங்கே இருக்குது, ஒரு இது கூட மாறல, ஒரு கோடு கூட மாறல, ஏன் தப்பு சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்பேன். இல்லை தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எனக்கு என்ன புரியல. சரி, அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் போர்டு பக்கத்தில் போய் வச்சு, இங்கே பாருங்கள் எல்லாமே அப்படியே இருக்குது, ஒன்று கூட தப்பு இல்லை, ஏன் இப்போ தப்பு சொல்லுங்கள் அப்படின்னா அப்போ சொல்லுவாங்க, நீ ஒரு கோடு மேலேருந்து கீழே போட்டிருக்க, அதை கீழே இருந்து மேலே போடணும்னுவாங்க. ஒரே கோடு தான், ஏன் அப்படி அப்படின்னு கேட்டால், அது எப்படி ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்டேன். கேட்டால் ப்ரெஷர் பாயிண்ட்டை வச்சு நாங்கள் கண்டுபிடிப்போம். அந்த ப்ரெஷர் பாயிண்ட் மேலேருந்து கீழே ஆரம்பிக்குதா கீழே இருந்து மேலே போகுதான்னு தெரியும். ஒரு மொழியை கற்றுக்க சீன மொழி எவ்வளவு சிரமம் அதை வந்து கற்றுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தப்ப எல்லாம் வந்து இங்கே நிறைய பேர் வந்து தமிழ் ரொம்ப கஷ்டம், இங்கிலீஷ் எவ்வளோ சிம்பிளாக இருக்குது, தமிழ் எவ்வளோ எளிமை, தமிழை வந்து கற்றுக்கிறது கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது மாதிரி ஒரு மொழிகள் ப பார்த்துட்டு வரும்போது தான் நம்ம மொழியோட அருமை நமக்கு தெரியும். என்னோட ரெக்வஸ்ட் வந்து இங்கே இதுதான். நான் வந்து தமிழ் மேலே எனக்கு எப்போவுமே வந்து ஒரு காதல் தான் இருந்துச்சு. அந்த காதல் வந்து எனக்கு தூரத்துலேருந்து நான் பார்த்துட்டு இருப்பேன். சின்ன வயசுலேருந்து அப்பா எழுதுகிற பாடல்கள் கேட்டுகிட்டு இருப்பேன். நிறைய திரைப்பட பாடல்கள் கடு படிச்சுக்கிட்டு இருப்பேன். அதே மாதிரி கவிதைகள் கவிதைகள் வந்து கவியரங்கங்களுக்கு போவேன், அங்கே கவிதைகள் கேட்டுக்கிட்டு இருப்பேன். இதெல்லாமே எனக்குள்ளே போயிட்டு இருந்துச்சு. இது வந்து தமிழ் மேலே காதல்ன்றதை விட மொழிகள் மேலே எனக்கு ஒரு காதலை ஏற்படுத்துச்சு. எல்லா ஒவ்வொரு மொழிகள் மேலே அந்த ஒரு மொழிகளுக்குள்ளே இருக்கிற வந்து அந்த ஒரு ஒரு முடிவிலி முடிவிலி அதை வந்து நான் ஒரு இன்ஃபினிட்டி அதை வந்து எனக்கு ரொ- ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எவ்வளோ வேணாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் ஒரு லாங்குவேஜில், எத்தனை விஷயங்கள் நம்மளால் சொல்ல முடியுது, அதில் இருக்கிற கற்பனைகள் இதெல்லாமே வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. ஆம், என்னுடைய நான் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் கணிப்பொறித்துறையில் நான் படித்தேன். என்னோட ம என்னோட அஹ், முதுகலை, என்னோட பிஹெச்டி எல்லாமே கம்ப்யூட்டர் சயின்ஸில் தான் இருந்துச்சுனாலும் எனக்கு இன்னொரு சைடில் வந்து அந்த தமிழ் மேலே இருந்த ஆர்வம், மொழிகள் மேலே இருந்த ஆர்வம் வந்து என்னோட எல்லா ஆராய்ச்சிகளும் வந்து மொழி சார்ந்த ஆராய்ச்சிகளாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. என்னோட ஆம், இந்த விழாவுக்கு வந்திருக்கும் ராம் அவர்களுக்கு வணக்கம். மொழி சார் என்னோட அண்ணா பல்கலைக்கழகத்தில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தமிழ் எழுத்துக்களை கொடுத்தா அதை வந்து ஒலி வடிவமாக மாற்றுறதுக்கான ஒரு மென்பொருள் ஒன்று பண்ணோம். ஆம், நானும் என்னுடைய குழுவும் சேர்ந்து. நான் திருப்பி அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து துணை பேராசிரியராக வேலைக்கு சேர்ந்தப்ப அங்கே வந்து தமிழ் கனிம ஆய்வகம்னு சொல்லிட்டு ஒரு லேப் ஒன்று ஆரம்பித்தோம். அங்கே வந்து டெக்னாலஜியில் தமிழை வந்து எப்படி நம்ம கொண்டு போகலாம், எப்படி வந்து தமிழை வந்து ஒரு கணிப்பொறியை புரிஞ்சிக்க வைக்கலாம், கணிப்பொறியிலிருந்து தமிழை எப்படி உருவாக்கலாம், ஒரு எப்படி தமிழை தமிழ் எழுத்துக்கள் எப்படி தமிழ் வாக்கியங்களை உருவாக்குறதுக்கு வந்து ஒரு கணிப்பொறிக்கு சொல்லிக் கொடுக்கலாம், ஆம், இது மாதிரியான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டேன். அது வந்து அப்போ தான் வந்து உண்மையில் நான் வந்து தமிழ் இலக்கணம் படிக்க ஆரம்பித்தேன். எங்களுக்கு வந்து இப்போ மார்ஃபாலஜிக்கல் அனலைசர்னு ஒரு டூல், ஒரு ஜாவாவில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நான் பண்ணேன். அது பண்ணும்போது தான் வந்து எனக்கு என்ன மாதிரியான மார்ஃபாலஜிஸ் தான் இருக்குது. நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம சொல்கிறோம், இப்போ வந் வந்தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வந்தானை எப்படி நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு பிரிச்சுட்டு இன்னில் வந்து அது மேல் டினோட் பண்ணுது, அந்த அது அதில் வந்து அந்த இறந்த காலம் வந்து டினோட் பண்ணுது, வான்ற ரூட் வேர்டு வந்து சொல்லுது. இத்தனை விஷயங்களை எப்படி வந்து ஒரு கணிப்பொறியை புரிஞ்சிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு தொல்காப்பியம் நன்னூலில் இருக்கிற சூத்திரங்கள் எல்லாத்தையும் ஜாவால கூட மொழிபெயர்க்க ஆரம்பித்த சமயத்தில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி பண்ணோம் இப்போ வ இப்போ வந்து வந்து கொண்டிருந்தவர்களுடையது தானே எடா அப்படின்றது வந்து ஒரு ஒரு வார்த்தை, ஒரு சொல். இந்த ஒரு சொல்லை பின்னாடி இருந்து பிரிச்சுக்கிட்டு போயிட்டு இதோட ரூட் வேர்டு வந்து வா தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு அந் நம்ம ஒரு ஒரு கணிப்பொறிக்கு நம்ம சொல்லி கொடுக்கும்போது அதில் இருக்கிற அந்த ஒரு சேலஞ்சு, அது அதனால அதை வந்து இப்போ வந்து ஒரு கூகுள் மாதிரியான ஒரு சர்ச் இன்ஜினில் இப்போ வந்து நீங்கள் மரம்னு சொல்லிட்டு தேடினீங்கன்னா மரங்கள்னு இருக்கிற எந்த டாக்குமெண்ட்டும் வராமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு ஒரு இழப்பு. மரங்கள் பற்றி யார் யாருன்னா உலகத்தில் என்னென்ன எழுதியிருக்காங்க தமிழில் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வந்து உங்களுக்கு வராது.
ஆனால் இது மாதிரியான ஒரு மார்ஃபாலஜிக்கல் அனலைசரை இப்போ கூகுள் பிளகின் பண்ணியிருக்காங்க. அவங்க பிளகின் பண்ணியிருக்கிறதுனால இப்போ வந்து நீங்கள் மரங்கள்னு தேடினா, மரங்களும்னு தேடினாலும் மரம் பற்றி யார் என்ன எழுதியிருந்தாலும் அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வருது. ரொம்ப இது எளிமையான ஒரு ஒரு அப்ளிகேஷன், ஒரு ஒரு டூல். இது மாதிரி இங்கே இது ஒரு டெக்னாலஜி இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிறதுனால உங்கள் உங்கள் அவங்கவுங்க துறையில் இருந்து எப்படி வந்து தமிழுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்? உங்களோட துறையில் இருக்கிற கலை சொற்களாக இருக்கலாம். ரொம்ப அது நிறைய பேருக்கு வந்து ரொம்ப எளிமையாக நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். கியர்னு போயிட்டு ஒரு பையனைக்கிட்ட போயிட்டு சொல்கிறத விட ஒரு தமிழ் மட்டுமே தெரிஞ்ச ஒரு மாணவனுக்கு பல் சக்கரம்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அதை பார்த்த உடனே அந்த இருக்கிற அந்த விஷுவல் கியூ வச்சுட்டு எதை அவங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு வந்து மனசில் ரொம்ப எளிமையாக பதிவாயிடும். அது இதான் பல் சக்கரம்ன்றதோட வடிவம் எப்படி அப்படின்றது வந்து ரொம்ப எளிமையாக பதிவாகும். அதனால தான் வந்து ஜப்பான் மாதிரியான கண் நாடுகளில் வந்து எந்த ஒரு ஒரு நூல் வந்துச்சுனாலும் உலகத்தில் ஒரு மெடிசன் ஆகட்டும், இல்லை வந்து சிவில் இன்ஜினியரிங் ஆகட்டும், எதுலேயே வந்து ஒரு புது கண்டுபிடிப்பு வந்துச்சுனாலும் ஒரு புத்தகம் வந்துச்சுனாலும் அறிஞர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து உடனே ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நாளைக்குள்ளே அந்த முழு புத்தகத்தை வந்து அவங்களோட மொழியில் வந்து மொழியாக்கம் செய்கிறாங்க. மொழியாக்கம் செஞ்சு அவங்களோட மாணவர்களுக்கு கொண்டு போகிறாங்க. இது மாதிரியான பணிகளில் வந்து இது மாதிரியான சங்கங்கள் ஈடுபட்டுச்சுன்னா, அதுவும் இது மாதிரியான ஒரு தொழில்நுட்ப கல்லூரியில் இருக்கிற ஒரு மாணவர்கள்லாம் சேர்ந்து ஈடுபட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஒரு உங்கள் இங்கே வந்து படிக்கிற மற்ற மாணவர்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும், தமிழ் சொல்லிக் கொடுக்கணுன்றது வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளாக நீங்கள் வச்சுருக்கீங்க. ஒரு அதை நோக்கி போகும்போது நீங்கள் அதுக்கான மொபைல் அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் டெவலப் பண்ணலாம். சும்மா ஒரு ஆண்ட்ராய்ட்லேயோ ஒரு ஐஓஎஸ்லேயோ இங்கே இருக்கிறவங்க இப்போ இங்கே வந்து கணிப்பொறி துறையில் படிக்கிற மாணவர்கள் அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னா அது வந்து ஐஐடிக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தமிழ் கற்றுக்கணும்னு நினைக்கும் போது ரொம்ப எளிமையான தமிழ் பேசணும். நீங்கள் ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு சர்வைவல்காக தமிழ் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஹே ஒரு ஒரு கருவியாக இருக்கும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். உங்களுடைய கல்வி உங்களோட கல்வியை வந்து மொழிக்கும் பயன்படுத்துங்க. மொழி மேலே இருக்கிற காதல் வந்து வளர்த்துங்க. அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஆனால் அது நான் சொன்ன மாதிரி ஒரு வெறியாக மாறாமல் பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.
நமது பாடலாசிரியர் அவர்களுக்கு நினைவு பரிசினை அளித்து சிறப்பிக்குமாறு இயக்குனர் திரு பாஸ்கர் ராமமூர்த்தி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். காலம் கடந்த காட்சிகளையும் கற்பனைக்கு எட்டா பார்வைகளையும் நடைமுறை சூழலையும் பொழுதுபோக்காய் நம் சிந்தனையில் பதிக்கும் ஒரு பதிப்பு திரைப்படம். தமிழில்.
பட்டம் பெற்று கலை சேவையில் இயக்குனராய் பணி பயணிக்கும் இவர் புதிய கோணத்தில் தன் தெளிந்த பார்வையில் வெற்றி இயக்குனராய் கற்றது தமிழ் திரைப்படத்திற்காக இரண்டாயிரத்தி ஏழில் சிறந்த படைப்பு, சிறந்த இயக்குனர், சிறந்த கதைவசனம் என பல விருதுகளை வென்றவர். மூன்று தேசிய விருதுகள் வென்ற தங்கமீன்கள் திரைப்படத்தை நம் கண்களுக்கு வாசமாக்கிய புதுமைகளின் முகம் எடுத்த திறமை இயக்குனர். மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் தேர்ந்ததில்லை என்ற திரைப்படத்தின் நம் உள்ளத்தை பதித்த புகழுக்குரியவர் இன்றைய சிறப்பு விருந்தினர் பெருமைக்குரிய இயக்குனர் திரு ராம் அவர்களை விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். தற்பொழுது நமது சிறப்பு விருந்தினர் இயக்குனர் திரு ராம் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஷூட்டிங்கிறனால லேட்டாக வந்துட்டு அதுக்காக மன்னிச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து இது என்ன சொன்னாங்கன்னா, மற்ற மொழி மாணவர்களுக்கு தமிழை கற்றுக் கொடுக்கறதுக்கு, அதாவது அவங்க தமிழ் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, பட் அவங்க இன்னும் சரியாக தமிழ் பேசுகிறதுக்காக கற்க கசடறன்னு ஒன்று தொடங்கணும், அதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மற்ற மொழி மற்ற மாநிலங்கிறது எப்போதுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதில் மதம் ஜாதி போன்ற அடிப்படை ஆனது கிடையாது. மொழி மொழி என்பது அறிவியல், அறிவு, அதில் அன்புள்ளது, பண்புள்ளது. ஆகவே ஒரு மொழியை நாம் கற்றுக்கொள்கிறோம் என்றால் நாம் சக மனிதர்களை நேசிக்கிறவர்களாக மாறுகிறோம் என்பதுதான் பொருள். ஆக ஒரு மொழியை நேசித்தல் என்பது எல்லா மொழிகளையும் நேசிப்பது. சரி, இதில் தமிழுக்குன்னு என்ன அப்படி இடம் இல்லையா? இப்போ நான் இப்படி தான் பார்க்குறேன். வந்து உலகத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய பழம்பெரும் மொழிகளில் இந்த கிளாசிக்கல் லாங்குவேஜ் இல்லை ரெண்டே ரெண்டு மொழி தான் இன்னும் புழக்கத்தில் உள்ள மொழி, அதாவது பேச்சு வழக்கில் உள்ள மொழி. ஒன்று ஹிப்ரு, ஒன்று தமிழ். அப்போ உலகத்தினுடைய வரலாறை ஆய்வு செய்யக்கூடிய யாரும், உலகத்தினுடைய அறிவை, அறிவினுடைய தொடக்கத்தை, புவியியலை புரிந்து கொள்ளக்கூடிய யாரும் இந்த மொழிகளை கண்டிப்பாக படிப்பாங்க. நம்ம படின்னு சொன்னாலும் படிக்க வேணாம்னு சொன்னாலும் படித்து தான் தீரணும். ஒரு மொழியியல் வல்லுநராக இருந்தாலும் சரி, ஒரு தொல்பொருளியல் அறிஞராக மாறினாலும் சரி, தமிழ் தமிழ் மொழிக்குள்ளே வந்து படிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு தமிழ் மொழிக்கு நம்ம உருவாக்குனதில்லை, ரொம்ப வருஷ காலமாக இந்த மொழி இருக்கிறனால இருக்கக்கூடிய ஒரு வசதி. ஆக இந்த ஒரு மொழியை நாம் கற்றுக்கொள்வதன் மூலியமாக நாம் என்ன உணர்ந்து கொள்ளலாம்? கிட்டத்தட்ட ஒரு மானுடவியல், ஒரு ஆந்த்ரோபாலஜி படிக்கிறதும், ஒரு ஆர்கியாலஜி படிக்கிறதும், லிங்குவிஸ்டிக் படிக்கிறதும் தான் தமிழ் படிக்கிறது அப்படிங்கிறத நான் ஒரு எம்ஏ தமிழ் படிக்கிறது மூலியமாக, தொல்காப்பியத்தை படித்ததன் மூலியமாக நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். ஆக தமிழ் என்கிறது வந்து ஒரு அறிவு. அந்த அறிவின் மூலியமாக நான் ஒரு பண்டைய இனத்தினுடைய மனிதகுல வளர்ச்சியினுடைய தோற்றத்தை நான் படித்துக்கொள்ள முடிகிறது. இது ஒரு ஒரு விதத்தில் ஒரு ஒரு மொழியை எந்த விதத்தில் நம்ம பார்க்குறது, தமிழ் மொழிக்குள்ள வசதி அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் உங்ககிட்டலாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா இதுதான். இப்போ வந்து உலகத்தினுடைய வரலாறை வந்து புவியியல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு இனம் இந்த உலகத்தை வந்து மேலே எடுத்துகிட்டு போயிருக்கு. அதில் வந்து குறிப்பாக புவியியல் சார்ந்தது, புவியில் இருந்த கற்கள், புவியில் இருந்த உலோகம், இதிலிருந்து தான் உலக வரலாறுகளை வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கற்கால யுகம், செம்பு யுகம் இப்படி. அப்போ வந்து யாரால் வெப்பன் செய்ய முடிஞ்சது, யாரால் இங்கே இருக்கக்கூடிய புவியியல் கனிமங்களை பயன்படுத்த முடிஞ்சதுலேருந்து தான் வரலாறு வந்து மாறிட்டே வருது. கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட வந்து கடல் வாணிகம் பற்றி உங்களுக்கு ஒன்று இருக்கும். உலகத்தில் வந்து கடல் வாணிகத்தினுடைய மூத்தையோர் இல்லாட்டி ஷிப் டெக்னாலஜியுடைய பேஸ்மெண்ட்ங்கிறது வந்து கட்டுமரத்துலேருந்து உருவான ஒன்று. ஸோ கட்டுமரத்துலேருந்து தான் கெட்ட மரம்ங்கிற ஒரு ஆங்கில வார்த்தை போகுது. ஸோ கடல் வாணிகத்தோடு திராவிடர்களுடைய தொடர்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போது இந்த திராவிட இனம் இல்லாட்டி இந்த திராவிட மொழிகள் இல்லாட்டி இது எந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டாக்னட் பாயிண்ட்டுக்கு வந்து நிற்கிது அப்படின்னா, எப்பொழுது இங்கே விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் நடைபெறலையோ, எப்போது விஞ்ஞானத்தோடு இந்த மொழி ஊடாடலையோ, அப்போ வரை இந்த மொழி தனிப்பட்டு நின்றுது. அப்போது இன்றைக்கி உலகத்தில் நான் இப்படி தான் பார்க்குறேன், விஞ்ஞானத்தை வளர்த்த இல்லை விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை செய்த எல்லா நாடுகளும் Japanese, Chinese, Russia, America, London, German, France எல்லாருமே அவங்கவுங்க தாய்மொழியில் தான் அவங்களுடைய கண்டுபிடிப்புகளை செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய படிப்பை படிச்சிருக்காங்க. எப்படி கியர்னா சொன்னால் புரியாதோ, பர்சக்கர்னு சொன்னால் புரியுது. ஸோ அப்போ அவர் சொன்ன அதே தான் சொல்கிறேன். அப்போ உங்ககிட்ட மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. இப்போ ஒரு நம்ம ஊரில் வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் எந்த கனெக்ஷனுமே இல்லை. தமிழ் படித்த ஒருத்தருக்கு இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் பற்றி தெரியாது, டாக்டர் படித்த ஒருத்தருக்கு இன்ஜினியரிங் பற்றி தெரியாது. அப்போ அந்த வெவ்வேறு துறைகளிலிருந்து நீங்கள் அந்த துறைகளினுடைய அறிவை தமிழில் கொண்டு வந்து கொடுத்தா தான் இந்த மொழி மேலும் வலிமை அடையும். அந்த கடமை ஒரு பொறியியல் வல்லுநராக உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்புறம் இதெல்லாம் முக்கியம், மொழி புரிதல் அவசியம் என்னென்னா, இப்போ கிரைம் ரேட் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சோகால் கிரிமினல்ஸ் இப்போ யாருன்னா ப்ரொஃபஷனல் கிராஜுவேட்ஸ். குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னையில் கடந்த ஒரு வருஷத்தில் செயின் ஸ்நாச்சிங்கில் அதிகமாக ஈடுபட்டவங்க வந்து பொறியியல் மாணவர்கள், பொறியியல் பட்டதாரிகள். அண்ட் இந்தியா லெவலில் இன்றைக்கி கிரைம் ரேட்டில் வந்து ப்ரொஃபஷனல் டிகிரியில், அதாவது ரொம்ப எஜுகேட்டட் கிரிமினல்ஸ் வந்துருக்கிறது வந்து பயங்கரமாக. இன்றைக்கி வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய, இப்போ நீங்கள் கிரிமினாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்குது மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இப்போ க்ரைம்னுடைய விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்னா ஏன்னா வெல் எஜுகேட்டட் கிரிமினல்ஸ். இது எப்படி உருவாச்சு இல்லை நடந்துட்டு இருக்குங்கிறத நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறோன்னா, ஆர்ட்ஸ் அண்ட் ஹியூமனிட்டிஸுங்கிற டிபார்ட்மெண்ட் டோட்டலாகவே புறக்கணிக்கப்பட்டுருச்சு. இப்போ நீங்கள் ஒரு நான்கு வருடமோ ஐந்து வருடமோ படிக்கக்கூடிய இந்த பட்டப்படிப்பில் உங்களுக்கு இலக்கியமோ கலையோ இல்லை. ஸோ கலையும் இலக்கியமும் இல்லாமல் படிக்கக்கூடிய எந்த கல்வியும் ஞானத்தை தராது அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா பயன்பாட்டை தரும், பணம் தரும், உங்கள் வாழ்க்கையினுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய தெரியும். ஆனால் உங்கள் வாழ்க்கையை எதிர்கொள்ள, குற்றங்களை புரிந்து கொள்ள, குற்றம் செய்யாமல் இருக்க, தனி மனிதனை விசாரணை செய்ய, ஒரு புத்துயிர்ப்பு பெற கலையும் இலக்கியமும் அவசியம். ஆக அந்த விதத்தில் உங்கள் மன்றத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி என்பது உங்களுக்கு ஒரு நல்ல மனதை கொடுக்கும், அமைதியை கொடுக்கும், உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் குற்றங்கள் இன்றியும் குற்றத்தை தவிர்த்தும் புத்துயிர்ப்போடும் வாழ வழி செய்யும். அது தமிழில் இலக்கியம் படித்தாலும் சரி, ரஷ்ய இலக்கியம் படித்தாலும் சரி, ஸ்பானிஷ் இலக்கியம் படித்தாலும் சரி. எனவே படியுங்கள், கலையும் இலக்கியம் படியுங்கள், அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி. நன்றி, வணக்கம்.
நமது சிறப்பு விருந்தினர் திரு ராம் அவர்களுக்கு நிறைவு பரிசினை அளித்து சிறப்பிக்குமாறு நமது பதிவாளர் திருமதி பூமா அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நமது நிறுவனத்தின் பதிவாளர் திருமதி பூமா அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். யாமறிந்த மொழிகளிலே இனிதான தமிழ் மொழியின் மேல் அன்பு கொண்டு இங்கே வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் என் நெஞ்சத்தின் அடியிலிருந்து வரும் இனிய மாலை வணக்கங்கள். அழகா இங்க வந்து நான் ஐஐடி பதிவாளராக இங்கே உட்கார்ந்திருந்தாலும் ஒரு மூலையில செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் இயக்குனர்னு நான் சொல்லிக்கணும்னு ரொம்ப ஆசையா வந்துச்சு. ரொம்ப அழகான மூன்று பேச்சுக்கள் நடந்ததுக்கு அப்புறம் இப்போ இன்னும் அடுத்தது இன்னும் பேச வேண்டியதுல நடுவில் நான் வந்து பூஜை வேலையில கரடி மாதிரி பேச அதிகம் பேச விரும்பலை. இருந்தாலும் ரெண்டு மூணு அனுபவங்கள் இந்த ஐஐடியில் ரெண்டு மூணு நான் இங்கே ரெண்டு வருஷமா இங்கே இருக்கேன். கொஞ்ச நாட்கள்ல நான் பார்த்த அனுபவங்கள்ல இப்படி ஒரு சங்கம் ரொம்ப அவசியம்னு தெரிஞ்சிட்டேன். இன்ஃபேக்ட் ரெண்டு நாள் முன்னாடி ஜெர்மனிலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்திருந்தாங்க. அவர் தமிழ் கற்றுக்கணும்னு வந்திருந்தாரு. அவருக்கு எப்படி போகணும்னு தெரியல. நெட்டெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்து இந்திரா நகர் ஸ்டேஷனில் இறங்கிட்டு அந்த பக்கம் போகிறதுக்கு பதிலாக இந்த பக்கம் வந்துட்டாரு. அவருக்கு எங்கே போகணும்னு தெரியல. ஆட்டோவில் ஐஐடிஎஸ்ன்னு கேட்டிருக்காரு. அந்த ஆட்டோக்காரருக்கு சென்னையில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஐஐடி ஒண்டி தான் தெரியும், ஐஐடிஎஸ் தெரியல. நேராக இங்கே அனுப்பிட்டாங்க. அவர் வந்து ரிசப்ஷனில் கேட்கும்போது சரி தமிழ் பற்றி கேட்குறாரு, மேடம்கிட்ட அனுப்பிடுவோம் அப்படின்ட்டு அனுப்பிச்சிட்டாங்க செக்யூரிட்டியில் என்கிட்ட. அவர் வந்து எனக்கு என்ன வேணும்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இங்கே எனக்கு தமிழ் கற்றுக்கணும், நான் வந்து சவுத் ஏஷியன் ஸ்டடீஸில் ஜெர்மனியில் படிச்சிருக்கேன், இங்கே வந்து எனக்கு லிட்ரரி தமிழ் தெரியும், ஆனால் தினப்படி பேசுறதுக்கு எனக்கு தமிழ் கற்றுக்கணும், அது எங்கே கற்றுக்கணும்னு தெரியல, எனக்கு ஐஐடிஎஸ்ல யாரோ Indian International Institute of Tamil ஸ்டடீஸ்னு ஒன்று தரமணியில் இருக்குது, அதை தேடி வந்திருக்கேன். நான் ஆட்டோக்காரர் நேராக ஐஐடியில் இறக்கி விட்டார். எனிவே கேம்பஸ் நல்லா இருக்குன்னு நானும் உள்ளே வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார் என்கிட்ட. சரின்ட்டு அதுக்கப்புறம் ஐஐடிஎஸ் டைரக்டர் எனக்கு கொஞ்சம் தெரியும், அதனால் அவருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அவர் நாளைக்கு ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்கிறது மேடம், அவர் அனுப்புங்கன்னு சொன்னார். கரெக்டாக மேப் எல்லாம் போட்டு எடுத்து கொடுத்து இப்படி போங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ எனக்கு தோணுச்சு, நம்மக்கிட்டேயே இந்த மாதிரி ஒரு வசதி இருந்தால் அவர் இங்கேயே படிச்சிருப்பாரு அப்படின்ட்டு. அவர் ஆக்சுவலாக அண்ணா யூனிவர்சிட்டிலையும் ஒரு கோர்ஸ் பண்ண வந்திருந்தார். இது ஒன்று. அப்புறம் கொஞ்ச நாள் முன்னாடி நான் இங்கே பாட்டு கற்றுக்கிறேன், நம்ம கேம்பஸில் தான் கற்றுக்க முடியாததுன்னு ஒன்றும் இல்லையே. அப்போ அந்த டீச்சர் வந்து ரொம்ப நல்ல பாடகர், ரேடியோவில் வந்து ஏ கிரேட் ஆர்டிஸ்ட். தமிழ் பாட்டு பாடும்போது ரெண்டு மூணு மிஸ்டேக் இருக்குது. ஸோ எப்போ தமிழ் பாட்டு பாடும்போது என்கிட்ட வந்து பூமா இதோட டிரான்ஸ்லேஷன் கரெக்டாக, இது ப்ரொனன்சியேஷன் கரெக்டானு கேட்பாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு தடவை நான் உங்ககிட்ட கேட்குறது இங்கே யாராவது தமிழ் சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும், நானும் நல்லா பாட்டு கற்றுப்பேன். இதில் ரகசியம் என்னென்னா, நான் தெலுங்கு கற்றுனது பாட்டு புரிஞ்சுக்கிறதுக்காக, அவங்க தமிழ் கற்றுக்க விரும்புறதும் பாட்டை புரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ கலை இலக்கியம் அவர் சொன்னது வந்து மொழி அப்படிங்கிறது கலை இலக்கியத்தை தாண்டி இருக்குது, அதே மாதிரி கலை இலக்கியமும் மொழியை தாண்டி இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு எனக்கு அனுபவங்கள் இந்த ரீசன்ட் பாஸ்டில் வந்ததுனால இப்படி ஒரு இது நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினச்ச அன்னைக்கு நெட்டை திறந்து மெயில் பார்த்த உடனே, இந்த கற்க கசடுற மெயில் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அன்னைக்கு அவங்க வந்து கேட்டபோது எனக்கு வந்து இன்விடேஷன் அவ்வளோ அழகா வெத்தலை பாக்கு பழத்தோட வச்சுட்டு இருந்தாங்க. அந்த இன்விடேஷன் பார்க்கும்போது நிச்சயமா இந்த விழாக்கு நான் வந்துடணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணியிருந்தேன். அந்த இதுல ஒரு வாழைப்பழத்தை குரங்கு எடுத்துட்டு போயிடுச்சு, அது வேற விஷயம். ஓகே, ஜன்னல் வழியா வந்து எடுத்துட்டு போனது அது வேற விஷயம். ஆனா எந்த ஒரு ஐடியாவுக்கும் அதற்குரிய நேரம் வந்துருச்சுன்னா அதை தடுக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு பழமொழி உங்க எல்லாருக்கும் தெரியும். Nothing can stop an idea whose time has come. இந்த ஐடியாவுடைய நேரம் வந்தாச்சு. இது முக்கியமான விஷயம் வந்து இது மாணவர்களால் ஸ்டார்ட் பண்ண முடியப்பட்டது. இதனால நிச்சயமா இதுக்கு லைஃப் இருக்கும் அப்படின்ற ஒரு கேரண்டி இருக்கு. அதனால இது மாணவர்களால், மாணவர்களை கொண்டு, ஆனால் மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த கேம்பஸ்ல இல்லை கேம்பஸ்லேருந்து வெளியில வரவங்க அனைவருக்கும் நடத்த வேண்டும். இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி மொழி மனித நேயத்திற்கான கருவியாக கொண்டு நீங்க நடத்துவீங்க அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் எனக்கு நிச்சயமா இருக்கு. இந்த சங்கம் நன்றாக வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து விடைபெறுகிறேன்.
நமது பதிவாளர் திருமதி பூமா அவர்களுக்கு நினைவு பரிசினை அளித்து சிறப்பிக்குமாறு திரு சுதர்சன் பத்மநாபன் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்ததாக நமது அறிவுரையாளர் மற்றும் மனிதவியல் மற்றும் மேம்பாட்டுத் துறை துறைத் தலைவர் திரு சுதர்சன் பத்மநாபன் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
ஒரே நிமிஷம். இங்கே வந்த அனைவருக்கும் நன்றி. இந்த மாதிரி முக்கியமாக இது நடந்த அத்தனையும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான், அவங்களுக்கு தான் ஃபுல் கிரெடிட்டும் போகணும். அட்வைசர்னு உங்களுக்கு யாருன்னு தெரியும். அட்வைசர்னால் சும்மா வேலை செய்யவங்கள அட்வைசராக போடுவாங்க. ஸோ அதனால் என்னை அட்வைசராக போட்டிருக்காங்க. அறிவுரை ஒண்டி வழங்குறேன், அவ்வளோதான். ஸோ முக்கியமாக எல்லாம் பண்ணது ஃபுல்லாக குருபாலன், ராமச்சந்திரன், இங்கே காவியா இருக்காங்க. முக்கிய அது நான் பயந்துகிட்டே தான் இருந்தேன். இன்றைக்கி என்ன நாலரைக்கே வந்தேன். முதல்ல வந்துட்டு எவ்வளோ பேர் இருக்க போகிறாங்களோ என்னவோ, காஃபி டீலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் கூட அரேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்கணும், கூட்டம் ஜாஸ்தியாக வரும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா பிரமிக்கிற அளவு கூட்டம் வந்திருக்கு. அந்த இந்த தமிழ் மன்றம், இந்த முத்தமிழ் மன்றம் வந்து எழுபத்தி மூணு வருஷமாக இங்கே நடந்துகிட்ருக்கு. அதனால அவங்க மாதம் மாதம் வந்து ரெண்டு அதிகாரம், குறள் அதிகாரம் பற்றி பேசுகிறாங்க. யார் வேணால் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஏதோ டைம் கொடுக்குறாங்க, அதை வந்து பற்றி பேசலாம். ஸோ இது வந்து நல்ல ஒரு டெமோக்ராட்டிக்காக பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் இப்போ நம்ம ஐடி ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப க்ரியேட்டிவாக பண்ணுவாங்க. நம்ம சாரன் பார்க்குறோம், சாஸ்திரா பார்க்குறோம். அதை தவிர த டிபார்ட்மெண்டல் லெவல்லையும் சரி, மற்ற பல விழாக்கள்லையும் அவங்க எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக பண்ணுறாங்கன்னு தெரியும். அதனால் நீங்களும் நல்லா பண்ணுவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. எந்த உதவி வேணாலும் நம்ம டேரக்டர்.